வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Sarpanch tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2008. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்குப்பட்டு, சைடு டிசைன் மட்டும்தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. டாப் மட்டும் இல்லை இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 80% இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டும் ஒரு 40% இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, normal brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 45 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 76 Tenkasi மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியோட மேனி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குது. வண்டியில் எந்த பெயிண்ட் டச்சப்பும் கிடையாது. வண்டி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. இந்த வண்டியோட பிடிஓ பவர்னு பார்க்கும்போது 540. இந்த வண்டி மூலமாக 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கல்டிவேட்ரு, 9 கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra 575 E Sarpanch tractor. அதே மாதிரி இழுவைத்திறனும் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தான் இது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிறக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமணில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.